என்ன நேரா பாரு, பொண்ணு மாதிரி.
இப்போ இது எங்கள் கையில் இல்லைங்க, இப்போது கமிஷனர் கையில் தான் இருக்குது.
சரி சார்.
அது வந்து போஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து எவ்வளோ மாதத்துக்கு ஒன்றரை கோடி ரூபா இது பண்ணி அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்குது.
சரி சார்.
ஆனால் அதுவும் பப்ளிக்கிட்ட தான் ஐம்பது ஐம்பது ரூபா வாங்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
அது இல்லை, அதனால
அதனால கவர்மெண்ட்டுக்கு ஒன்றும்.
வாழ்வாதாரம் எப்படி பாதிக்கப்படுதுன்னா, ஒரு வண்டி வாங்க போகிறப்போ அந்த வண்டி ஓனர் வந்து புக்கை இப்போ நீங்கள் நம்ம ஆஃபீஸ் வந்து ரிட்டர்ன் போயிடுச்சுன்னா அவர் வந்து மேற்படி இன்னும் காசு கேட்குறாருங்க. நாங்கள் தெரியாமல் கொடுத்துட்டோம், இன்னும் மேற்படி காசு கொடுங்கன்ற மாதிரி பேரம் பேசுகிறாங்க. அப்போ எங்களுக்கு வந்து ஒரு பெரிய நஷ்டத்தை நாங்கள் அனுபவிக்கிறோம்.
ஆமாம். ம்.
ரெண்டாவது, இந்த வட்டி வட்டிக்கு வாங்குறதுனால இந்த வட்டியும் கூடுதலாக எங்களுக்கு போகுதுங்க.
ம்.
இது கொஞ்சம் ஆவணம் செய்து ஐயா வந்து பெரு இது முயற்சி பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் வாழ்வாதாரத்தை காப்பாற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் இப்போ இது வந்து எங்கள் கையில் இல்லை, கமிஷனர் கையில் தான். நான் வந்து கமிஷனருக்கு ரெக்கமெண்டேஷன் அனுப்புகிறேன்.
சரி சார்.
இந்த மாதிரி வந்து டீலர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து ரெகுலராக இதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது மாதிரி பிரச்சனையும் வருது அப்படின்னு சொல்லி நாங்கள் நீ டீட்டெயில் நோட் போட்டு கமிஷனுக்கு அனுப்புகிறோம்.
சார், திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு மட்டும் ஒரு நூற்றி பத்து டீலர் இருக்கும் சார்.
ப்ராப்பராக இருக்கிறவங்க இப்போ நம்ம சங்கத்தில் வந்து நூற்றி முப்பது பேர் கிட்ட வந்திருக்காங்க ஐயா.
சரி
அதுக்காக இப்போ அந்த நூற்றி முப்பது பேர் சார்பாக நாங்கள் வந்து உங்ககிட்ட மனு கொடுக்குறோங்க ஐயா. நீங்கள் தான் எங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றி கொடுக்கணும்.
சரி, கண்டி கண்டிப்பாக நான் ரைட். முன்னாடி வாங்க, எதுக்கு வாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. அந்த மாதிரி தான் நிறைய பேர் ஏமாத்துறாங்க, ரொம்ப பாதிக்குது சார்.
இப்படி வாங்க, நடந்து வாங்க, அப்படியே கேஷுவல் நடந்து வாங்க நீங்கள். அதுதான் ஆர்சி நிறைய அவங்க பேரம் பேசுகிறாங்க. நம்ம இந்த வட்டிக்கு வண்டி சேவிங்ஸ் போகிறோம் ஏமாத்தினா நம்ம தொழில் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அவங்க கையில் போயிட்டு இப்போ அஞ்சு லட்ச ரூபாய் இந்த வாங்கி வண்டி வாங்கி.